அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தம்பிரா, நம்ம மதரசால வந்துட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஆதாப், இஸ்லாமிய ஒழுக்கங்கள். ஏற்கனவே நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? சாப்பிடும் ஒழுக்கம் பார்த்தோம், பார்வை ஒழுக்கம் பார்த்தோம், ஆடை ஒழுக்கம் பார்த்தோம், எப்படி ட்ரெஸ் போடுறது, எதை எதை போடக்கூடாது. அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன? குடிப்பின் ஒழுக்கம், ஆதாபு ஷுர்புமா. தண்ணி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம், பால் குடிக்கிறோம், சர்பத்தெல்லாம் குடிக்கிறோம்ல, அப்ப இந்த மாதிரி குடிப்பு செய்யும் போது என்னென்ன ஒழுக்கங்கள் நம்ம ஃபாலோ பண்ண சொல்லி நம்ம இஸ்லாம் நம்மளைய போதிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இதை நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி போர்டுல லைனை எழுதி போட்டிருக்கோம். இதை நான் சொல்லி விளக்கம் சொல்லி உங்களை மனப்பாடம் பண்ண வச்சிருவோம். கிளாஸ் ஃபைனல்ல யார் கிளீனா சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பிரைஸ் இருக்கு. ஓகேவா? அப்படின்னா நம்ம முதல்ல குடிக்கலாம்னு ஏதோ ஒண்ணு தண்ணியோ அல்லது டீயோ ஒண்ணு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கவனிக்கணும் அப்படின்னா ஹலால் ஹராம். நம்ம குடிக்கிறது ஹலாலானதாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். ஹராமானதாக இருந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்ல, தாம் சாப்பாட்டினுடைய ஒழுக்கத்தை பத்தி சொல்லும் போது ஹராமான ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா அது நம்மளுடைய ஈமான பாதிக்கும், நம்ம ஈமான் குறைவா இருக்கும், நாளைக்கு மறுமையினுடைய நட்டத்தை நம்ம கொண்டு வந்து கொடுத்துறோம் அப்படின்ட்டு. அப்ப நம்ம கையில இருக்கிறது ஒருத்தர் என்ன பண்றாருன்னு திருடர் ஒருத்தர் தம்பி திருடிட்டு வந்து ஒருத்தன் காசு வச்சிருக்கான். அந்த காசுல நமக்கு ஒரு டீ வாங்கி தர்றான். அந்த டீ குடிக்கலாமா? அந்த டீ என்ன டீ? ஹராமான டீ. சரியா? இன்னொருத்தன் வட்டி வியாபாரம் பண்றான், இன்னொருத்தன் ஹராமான ஒரு வியாபாரம் பண்றான். அவன் காசுல ஒரு டீயோ ஒரு சர்பத்தோ வாங்கி கொடுக்கான், அது குடிக்கலாமா? அப்ப நம்ம குடிக்கிறது முதல் பாயிண்ட் ஹலாலா இருக்கணும், ஹராமா இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? ஹலால் ஹராம். ரெண்டாவது பாயிண்ட் நியத்து. நம்ம குடிக்கிறப்ப என்ன நியத்து வைக்கணும்னா, நல்ல கவனிங்க, இறைவன் கொடுத்த பானத்தை பருகுகிறேன், இதன் மூலம் கிடைக்கும் சக்தியை கொண்டு அல்லாஹ் ரசூலின் கட்டளையை நிறைவேற்ற இதனை குடிக்கிறேன் என்பது போன்ற நல்ல நியத்து வைப்பது. ஏன்னா இஸ்லாத்துல எந்த இடத்துலயுமே நியத்து ரொம்ப முக்கியம். இந்த நம்ம குடிக்கிற தண்ணியோ சர்பத்தோ டீயோ யார் நம்ம கொடுக்கிறா? அல்லாஹ் தானே கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ் கொடுப்பதை கொடுத்ததை நான் குடிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறப்ப, தம்பி எந்திரி எந்திரி அப்படின்னு நினைக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஒரு மனசுல அல்லாஹ் மேல ஒரு நன்றி வரும், அப்படித்தானே? ரெண்டாவது, அந்த தண்ணியோ ஏதோ நம்ம குடிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன வரும்? சக்தி கிடைக்குமா? ஒரு எனர்ஜி கிடைக்குமா? அந்த எனர்ஜியை கொண்டு அல்லாஹ் ரசூலுடைய கட்டளையை தொழுக, நோன்பு வைக்கிறது, தாய் தகப்பனுக்கு முறையா நடந்துக்கிறது போன்ற கட்டளை நிறைவேற்றுறதுக்காக நான் இதை பயன்படுத்த நீத்து வைக்கணும். அப்ப நம்பர் முதல் பாயிண்ட் என்னது? ஹலால் ஹராம். ரெண்டாவது பாயிண்ட் என்னது? நீயத்து. மூணாவது என்ன அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன செய்யணும்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்ட்டு இது பண்ணணும். மூணாவது பாயிண்ட் ஆச்சா? நம்ம பாயிண்ட் ஒன்னு என்ன?
ஹலால் ஹராம். பாயிண்ட் 2. பாயிண்ட் 3 பிஸ்மில்லா சொல்லணும். பாயிண்ட் 4 அமர்ந்து குடிப்பது. குடிக்கிறது மட்டும் என்ன செய்யக்கூடாது? நின்னுட்டே குடிக்க கூடாது. எப்படிதான் குடிக்கணும்? உட்கார்ந்து குடிக்கணும். இது எத்தனை பாயிண்ட்? 4. பாயிண்ட் 5 வலது கையால குடிச்சு குடிக்கணும். எதுல? இடது கையால குடிக்க கூடாது. 5 பாயிண்ட் ஆச்சா? இந்த 5 பாயிண்ட் யாரு சொல்லுவா? கை தூக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஹலால் ஹராம், ரெண்டாவது பாயிண்ட் நியத்து, மூணாவது பாயிண்ட் பிஸ்மில்லா, நாலாவது பாயிண்ட் அமர்ந்து குடிப்பது, அஞ்சாவது பாயிண்ட் வலது கையால் குடிப்பது. இந்த அஞ்சு யாரு சொல்ல முடியும்? கை தூக்கு. லைனா குயிக். ஃபர்ஸ்ட் ஹலால் ஹராம் போர்டுல எழுதி இருக்கு பாருங்க. சொல்லுங்க. ஸ்டாண்ட். இரு, இரு, இரு. மைக் இரு.
ஹலால் ஹராம், நியத்து, பிஸ்மில்லா, அமர்ந்து குடிப்பது, வலது கையால் குடிப்பது.
ம் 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 5 பாயிண்ட் உட்காரு. அடுத்தது ஆறாவது பாயிண்ட், ஒரே மடக்காக குடிக்காம இருப்ப. தண்ணி என்ன பண்ணக்கூடாது? வச்சோம்னா ஒரே மடக்கில் அப்படியே ஒரு டம்ளர் தண்ணி ஒரு செம்பு தண்ணி முழுசா குடிக்க கூடாது. ஆறாவது பாயிண்ட் என்ன? ஒரே மடக்காக குடிக்காமல் இருப்பது. ஆறாவது பாயிண்ட் என்ன? ஒரே மடக்குல குடிக்க கூடாது. ஏழாவது பாயிண்ட், ஒவ்வொரு மடக்குக்கும் ஏழாவது பாயிண்ட் 3 மடக்க குடிக்கணும். ஒரு கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் எடுத்துடணும், அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் குடிச்சிட்டு எடுத்துடணும், மூணாவது குடிக்கணும். ஒரு டம்ளர் தண்ணியா இருந்தாலுமே மூணா பங்கிட்டு 3 மடக்குல குடிக்கிறது சுன்னத்து. ஆறாவது பாயிண்ட் என்ன? ஒரே மடக்க குடிக்காம இருக்கிறது. ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட் 3 மடக்கா குடிக்கிறது. அடுத்து எட்டாவது பாயிண்ட் என்னன்னா, ஒவ்வொரு மடக்குக்கும் இடையில இது ஒரு மடக்கு குடிச்சிட்டோம், திரும்ப எடுத்து மறுபடியும் குடிப்போம்ல, அப்ப நம்ம மூச்சு கொஞ்சம் வெளியே வரும் தெரியுமா? அந்த மூச்சு நம்ம டம்ளர்ல இருக்கிற அல்லது செம்புல இருக்கிற தண்ணியிலயோ டீலயோ படாத வருமா டம்ளர் தூரமா வைக்கிறது. என்ன செய்யக்கூடாது? இப்படி குடிச்சிட்டு அதுலயே மூச்சு விடக்கூடாது. முடிச்சு வந்து கொஞ்சம் தள்ளி டம்ளர் வைக்கணும். இது என்ன பாயிண்ட்? எத்தனாவது பாயிண்ட்? ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, 7 இல்ல எட்டாவது பாயிண்ட். எட்டாவது பாயிண்ட் என்னன்னா, ஒவ்வொரு முடக்குக்கும் இடையில் மூச்சு பாத்திரத்தில் படா வண்ணம் பாத்திரத்தை தூரமாக வைப்பது. அதுக்கு என்ன ஷார்ட்கட் ஃபார்ம் சொல்லி இருக்கிறோம் பாருங்க. எட்டாவது பாயிண்ட் என்ன ஷார்ட்கட் ஃபார்ம்? மூச்சு படாமல். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். என்னது மூச்சு படாமல்னா அந்த முழு கான்வர்சேஷன் உங்களுக்கு ஞாபகம் வந்துரும்ல. அப்ப ஆறாவது பாயிண்ட் என்னதான்? ஒரே மடக்கா குடிக்காம இருக்கணும். ஏழாவது பாயிண்ட், எட்டாவது பாயிண்ட் மூச்சு விடாம, பாத்திரத்துல மூச்சு படாம குடிக்கணும். ஏழாவது பாயிண்ட். அடுத்து எட்டாவது பாயிண்ட், 8 முடிஞ்சு. அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட், ஒவ்வொரு முடக்கின் ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாவும் முடிவில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது. 3 தடவை எடுத்து குடிக்கணும்னு சொல்லணுமா? இங்க கவனிங்க. ஃபர்ஸ்ட் குடிக்கிறோம் பிஸ்மில்லா, எடுத்து அல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லா, அப்புறம் ஒவ்வொரு முடக்கும் குடிக்க ஆரம்பிக்கிறப்ப பிஸ்மில்லாவும் குடிச்சு முடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ்வும் சொல்வது. இது எத்தனாவது பாயிண்ட்? ஆறாவது பாயிண்ட் என்ன?
ஏழாவது பாயிண்ட். எட்டாவது, மூச்சு படாமல், மூச்சு விடாம குடிக்க முடியாது, அந்த டம்ளர் கூட மூச்சு படாம குடிக்கணும். அடுத்தது ஒன்பதாவது, ஒவ்வொரு முடக்கினுடைய ஆரம்பத்துல பிஸ்மில்லாவும் கடைசியில அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது பத்தாவது பாயிண்ட். பத்தாவது பாயிண்ட் தோல் துருத்தி. தோல் துருத்தி அரபு நாட்டுல இருந்துச்சு. இங்க பெரிய பாத்திரமா இருக்கு. அந்த பெரிய ஒரு உதாரணத்துக்கு பெரிய ஜக்கு வச்சிருக்கிறாங்க. ஜக்குல போய் வாய் வச்சு குடிச்சோம்னா என்ன ஆகும்? நம்ம வாயில இருக்கிற இதெல்லாம் அதுல படும். ரெண்டாவது நம்ம மேல சிந்தும். அதனால பெரிய பாத்திரமா இருந்தா வாய் வச்சு குடிக்காம சின்ன டம்ளர் இதுல உள்ள ஊத்தி குடிக்கிறது. தோல் துருத்தி போன்ற பெரிய பாத்திரத்தில் வாய் வைத்து குடிக்காமல் இருப்பது. பெரிய பாத்திரத்தில் வாய் வைத்து குடிக்க. அதே மாதிரி வாய் வச்சு குடிக்கும் போது வாய் சுத்தமா இருக்கணும். நல்ல வெத்தல் வாக்கு போட்டிருக்காரு, அல்லது பீடி குடிச்சிருக்கிறாரு, அதோட போய் நம்ம வீட்டுல எல்லாம் புழங்குறது வாய் வச்சு நம்ம போட்டுருக்க வெத்தலையெல்லாம் அந்த பொது தண்ணியில் போட்டுருவோம், அதை இன்னொருத்தர் குடிக்கணும்ல. அதனாலதான் அந்த மாதிரி பாத்திரமா இருந்தா ஒரு டம்ளர் சின்னதுல ஊத்தி குடிக்கணும். கடைசி பத்தாவது பாயிண்ட் என்ன? தோல் துருத்தி போன்றவற்றில் வாய் வைக்காமல் குடிப்பது. வாய் வைக்காமல். ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட். எட்டாவது பாயிண்ட். ஒன்பது, ஒன்பது. பத்தாவது. ஓகே, இந்த 6ல இருந்து 10 வரைக்கும் கரெக்டா நான் ஒரு நிமிஷம் டைம் தரேன். சொல்லி பாருங்க உங்களுக்கு. இப்ப நான் கேட்கறேன், யாருக்கு தெரியும் கை தூக்குங்க. ஓகேவா? கரெக்டா your time start now. அதுக்குள்ள அந்த இது போர்டுல அந்த இதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிருங்க. அதுக்குள்ள இப்ப மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் கொடுத்து படிக்கிறப்ப ஈஸியா மனப்பாடம். இது வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரே முடக்காக குடிக்காமல் இருப்பது. ஒரு தடவையா? சரி, ஓகே, ஃபைனல் டெஸ்ட் பண்ற பாருங்க. ஆறாவது பாயிண்ட் ஒரே முடக்காக குடிக்காமல் இருப்பது. ஏழாவது பாயிண்ட் மூன்று முடக்காக குடிப்பது. எட்டாவது ஒவ்வொரு முடக்குக்கும் இடையிலே மூச்சு படாமல் குடிப்பது பாத்திரத்தில். ஒன்பதாவது ஒவ்வொரு முடக்கின் ஆரம்பத்திலும் பிஸ்மில்லாவும் முடிவில் அல்ஹம்துலில்லாவும் சொல்வது. பத்தாவது தோல் துருத்தி போன்றவற்றில் வாய் படாமல் குடிப்பது. எத்தனை தாட்டி சொல்றேன்? போர்டுல எழுதி இருக்குல்ல. இரு இரியா. பத்தாவதா? பத்தாவது தோல் துருத்தி போன்றவற்றில் வாய் படாமல் குடிப்பது. தோல் துருத்தி பெரிய பாத்திரம் வைங்க, ஜக்கு, வாய் வைக்காமல் குடிப்பது. ஏன்னா அதுல மத்தவங்க குடிக்கணும்ல. எந்திரி எந்திரி சொல்லுங்க. என்ன?
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு
இரு இரு இரு.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மடக்கு குடிக்க கூடாது.
ஒரே முடக்க குடிக்க கூடாது. அடுத்தது?
அடுத்தது மூன்று மடக்கு பாதி பாதி பிரிச்சு குடிக்கணும். அப்புறம் வந்து மூன்று மடக்கு மூச்சு முட்டை குடிக்க கூடாது.
இல்ல, மூச்சு அந்த பாத்திரத்தை படக்கூடாது, படாத போது நம்ம குடிக்கணும்.
அப்புறம் வந்து இந்த வாய் உதடுல படாம.
இல்ல, பெரிய பாத்திரமா இருந்தா வாய். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முடக்குடைய ஆரம்பத்துல பிஸ்மில்லாவும் கடைசியில அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, ஓகே ஓகே. இரு இரு இரு, வெயிட் வெயிட். வேற வேற இருங்க, வாய் தரேன், இருங்க, வெயிட் பண்ணுங்க. என்ன யூனுஸ் சார், what happen? சொல்றீங்களா? எந்திரி எந்திரிங்க, தப்பா இருந்தா சரி பண்ணிக்கலாம். டைம் தரமா, வெயிட்மா, இருமா.
ஒரே மடக்கா குடிக்கிறது. ஒரே மடக்கா குடிக்கிறது.
ஒரே மடக்க குடிக்கிறதா? குடிக்காம இருப்பது.
ஒரே மடக்கு.
சட்டத்தை மாத்திட்டிய.
மூணு மடக்கு.
மூணு மடக்காக குடிப்பது. அடுத்தது?
மூணு மடக்கு குடிக்கிறது.
ஒவ்வொரு முடக்குக்கும் அந்த நம்ம மூச்சு விடுறது பாத்திரத்துக்குள்ள மூச்சு படாம குடிக்கிறது.
ஒவ்வொரு மடக்கு.
அப்புறம்?
அது குடிக்கும் போது பிஸ்மில்லா.
குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அப்புறம் கடைசி பெரிய பாத்திரத்துல வாய் வச்சு குடிக்க கூடாது. ஓகே, உட்காருங்க தம்பி. இப்ப பத்தாச்சா? இந்த பத்தையும் இப்ப இன்னொரு ரிவிஷன் போன முறை 10 லைனை யார் சொல்றாங்கன்னு பார்த்தலாமா? அடுத்தது போயிடலாம். அடுத்தது ரொம்ப ஈஸி தான். அடுத்த 10 சரியா? நம்பர் 1 ஹலால் ஹராம் சொல்லுங்க. ரெண்டாவது நியத்து, மூணாவது பிஸ்மில்லா, நாலாவது அமர்ந்து குடிப்பது, அஞ்சாவது வலது கையால் குடிப்பது, அதுக்கப்புறம் ஒரே மடக்காக குடிக்காமல் இருப்பது 6, 7 மூணு மடக்காக குடிக்கிறது, 8 அந்த மூச்சு காத்து படாமல் குடிப்பது பாத்திரத்துல, ஒன்பதாவது ஒவ்வொரு மடக்கின் ஆரம்பத்தில் பிஸ்மில்லாவும் முடிவில் அல்ஹம்துலில்லாவும் சொல்வது, பெரிய பாத்திரத்தை வாய் வச்சு குடிக்காமல். 10 பாயிண்ட் டக்குன்னு ரிவிஷன் பண்ணுங்க. அவர் சொல்லி பாருங்க, முதல்ல உங்களுக்குள்ள சொல்லி பாருங்க. மாத்திர மாத்திர இரு இரு, வெயிட் வெயிட். ஏழாவது பாயிண்டா? மூன்று மடக்காக குடிப்பது. போர்டு தெரியலையோ? எட்டாவது. ஆமா ஆமா ஆமா, மூச்சு காற்று படாம, பாத்திரத்தில் மூச்சு காற்று படாமல் குடிப்பது. எந்திரிங்க.
ஹலால் ஹலால் ஹராம், நியத்து வைப்பது, பிஸ்மில்லா சொல்வது, வலது கையால் குடிப்பது,
பார்க்கக்கூடாது.
ஏ சொல்லக்கூடாது.
ஒரே மடக்கில் குடிக்காமல் இருப்பது. மூன்று மடக்காய் குடிப்பது. பாத்திரத்தில் மூச்சு படாமல் குடிப்பது. பெரிய பாத்திரத்தில் வாய் வைக்காமல் குடிப்பது. அடுத்து
இன்னும் இடையில ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு. முதல் முடக்கில் பிஸ்மில்லா, முடிவில் உட்காருங்க தம்பி.
முதல் மடக்கில் பிஸ்மில்லாவும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது.
இப்ப 10 முடிஞ்சுச்சு. ஓகே, மைக்கு கொடு. 10 முடிஞ்சு இப்ப நெக்ஸ்ட் 10 போக போறோம். அந்த கேமரா சேஞ்ச் பண்ணு. என்னாச்சு? கரெக்டா தான். கேமரா சேஞ்ச் பண்ணி நீங்க உட்காருங்க, ரஃபீல் உட்காருங்க, அவர்கிட்ட ஸ்கர்ட். அடுத்தது கவனி. அப்ப அப்படியே போ. தம்பி, அடுத்த 11 போயில இந்த 10 எல்லாத்துக்கும் பை ஹார்ட் ஆயிடுச்சு, அப்படித்தானே? நெக்ஸ்ட் 11. அடுத்தது பாருங்க, தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரத்தில் குடிக்காமல் இருப்பது. இன்னைக்கு இது யூசேஜ்ல இல்லைனாலுமே நம்ம தெரிஞ்சுக்கணும், ஹராம். அந்த டம்ளர் எந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடாது? தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரத்துல இருக்கக்கூடாது. 11 என்ன? தங்கம் வெள்ளி, தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரத்துல குடிக்காமல் இருக்கணும். 12வது, சூட்டை குறைப்பதற்காக பாத்திரத்தை ஊதி ஊதி குடிக்கக்கூடாது. டம்ளர்ல போம் என்ன செய்யக்கூடாது? பாத்திரத்துல டீ இப்படி ஆத்தி உஃபு உஃபுன்னு ஊதி குடிக்க கூடாது. 11 என்னத்தா? வெள்ளி பாத்திரம். நம்ம 12, 13 என்ன செய்யறதுன்னா, இவர் கொஞ்சம் தாகமா தான் இருக்கும். ஒரு டம்ளர் ஃபுல்லா தண்ணி எடுத்துட்டு இப்ப கொஞ்சம் காவாசி கொடுத்து மத்த தூக்கி வெளியே ஊத்துறது. இந்த மாதிரி வீண் விரயம் செய்யாமல் இருப்பது. எந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கணும், அதை மட்டும் தான் தண்ணி குடிக்கணும். ஒரு ஃபுல்லா தண்ணி குடிச்சு கொஞ்சோண்டு குடிச்சு மத்ததை ஊத்துறது, வீண் விரயம் செய்யாமல் இருப்பது. 13 என்னது? 11 பசங்களை என்ன மட்டும் பசங்க பாருங்க. அடுத்தது 12, 13, 13 ரைட்டு. 14, 14 என்னன்னா, குடிப்பின் பிறகு தண்ணீர் குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு துவா. என்ன துவானா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யஜ்அல்ஹு உஜாதன் பிதுனூபினா ஜஅலஹு உஸ்பன் அப்படின்னு ஒரு துவா இருக்கு. அந்த துவா ஓதுறது. குடித்ததன் பிறகு ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. என்ன துவா? நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த துவா நம்ம சொல்லல, நம்ம எழுதி போட்டு மனப்பாடம் பண்ணதுக்கு அப்புறம் செய்யலாம். அப்புறம் குடிச்சதுக்கு அப்புறம் துவாவை ஓதுவது 14வது பாயிண்ட். 11 என்னத்தா? 12, 13, 14. இந்த 14 தான் முக்கியம். இந்த 14 இல்லாத இன்னும் ஒரு 6 பாயிண்ட் நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல 15, அதாவது என்னன்னா, பால் குடிச்சோம்னா துவா ஓதணும்னு சொன்னோம்ல, அந்த துவா பொதுவா தண்ணீருக்காக இருக்கு. பால் குடிச்சா ஒரு துவா, ஸ்பெஷல் துவா ஒண்ணு இருக்கு, அந்த துவா ஓதணும். என்னன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு துவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்காங்க. அவங்க பால் குடிக்கிறப்ப அந்த துவா ஓதி இருக்கிறாங்க. 15வது பாயிண்ட், பால் குடித்தால் அதன் துவாவை ஓதுவது. 16 என்ன?
இல்ல 11, 11, 12, 13, 14, 15. இந்த 5 மட்டும் யாரு சொல்லுவா டக்குன்னு? இந்த 5 மட்டும் சொல்லு சீக்கிரம். கபீல் தம்பி, தம்பி ஏய் கவனி, அவர் என்ன சஜிதா செய்யறார்? சஜிதா செய்ய தாத்தா தொழுகையில சஜிதா செஞ்சுக்கலாம் தான்.
ஃபர்ஸ்ட் தங்கம் வெள்ளி பாத்திரத்துல
இல்ல இல்ல, இந்த இது மட்டும் 11ல இருந்து.
அதான் தங்கம் வெள்ளி பாத்திரத்துல குடிக்க கூடாது.
ம் ம்
இதை ஊதி ஊதி குடிக்க கூடாது தண்ணிய.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்
அதுக்கப்புறம் குடிச்சு முடிக்கும் போது துவா ஓதுவது, பால் குடிக்கும் போது ஓதும் துவா.
சூப்பர். சரி, 15 முடிஞ்சு இல்லையா? இப்ப கடைசி இன்னும் ஒரு 5 பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரொம்ப ஈஸியான பாயிண்ட் தான், அதையும் கத்துக்கலாமா? பாயிண்ட் நம்பர் 16 என்னன்னா, பால் போன்றவற்றை குடித்த பின் வாய் கொப்பளிப்பது. இந்த பால் டீ எல்லாம் குடிச்சோம்னா சர்க்கரை இதெல்லாம் பல்ல கொஞ்சம் கரையா இருக்கும், உள்ள போய் மாட்டி இருக்கும். அந்த மாதிரி பொருள் இருந்தா தண்ணி வழக்கமா தண்ணி தானே குடிப்போம். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் வாய் கொப்பளிக்கணும்னு அவசியம் இல்லை. பால், சர்பத்து, டீ, காபி இந்த மாதிரி பொருளை குடிச்சோம்னா வாய் கொப்பளிப்பது. எத்தனாவது பாயிண்ட்? 16, பால் போன்றவற்றை குடித்தால் வாய் கொப்பளிப்பது. அடுத்தது 17, ஈ நம்ம டீயிலையோ இல்ல பால்லையோ விழுந்துருச்சுன்னா, ஏய் ஈ விழுந்துச்சுன்னா என்ன செய்யணும்? ஈய முழுசா முக்கிட்டு அதை தூக்கி போட்டு குடிச்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சல்லாசம் இருக்கிறாங்க, ஈயுடைய 2 ரெக்கை இருக்குல்ல, ஒரு ரெக்கையில மருந்தும் ஒரு ரெக்கையில விஷமும் இருக்கு. அப்ப நம்ம ஈ விழுந்த உடனே விஷத்துடைய ரெக்கை விழுந்துருந்துச்சுன்னா நம்ம இந்த மருந்தை இது பண்ணோம்னா என்ன செய்யறோம்? அந்த விஷம் முடிஞ்சு போயிடும். ஒருவேளை மருந்து விழுந்துச்சுன்னா விஷத்தை போட்டோம்னா விஷம் வேலை செய்யாது, அப்படித்தானே? ஆனா எந்த ரெக்கை விழுந்துச்சு நமக்கு தெரியுமா? அதனால ஈய விழுந்துச்சுன்னா ஈய ஒரு விரல அப்படி ஒரு முழுச முக்கிட்டு அதை தூக்கி போட்டு குடிச்சுக்கணும். மனசு நமக்கு ஒவ்வொரு நாளும் குடிக்கணும்னு தேவையில்லை, செய்யலாம். அப்படி செய்வது சலவாசம் சொல்லி இருக்கிறாங்க, அது சுன்னத்து. சரிங்களா? அப்படி செஞ்சுக்கணும். நம்பர் 1. எத்தனாவது இருக்கு? நம்பர் 16 என்னதான்? பால் போன்றவற்றை குடித்தால் வாய் கொப்பளிப்பது. 16 தானே? ஆமா. 17 ஈ விழுந்தால் முக்கி விட்டு குளிப்பது. 17. 18, இது ரொம்ப முக்கியமான விஷயம். சபையா இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு 10 பேர் லைனா உட்காந்து எல்லா பேரும் கொஞ்சம் ஷேர் பண்ணி ஒரு போவண்டா வாங்கி குடிக்கிறோம், அல்லது ஒரு சர்பத்து போட்டு குடிக்கிறோம், ரோஸ் மில்க் குடிக்கிறோம்னா பங்கிடுறது யார் பங்கிடுறோமோ அவங்க வலது புறம் யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும். அப்புறம் அடுத்தது அப்படிதான் வரணுமே ஒழிய இடது பக்கம் இருக்கிறவங்களுக்கு நமக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்க கூடாது. சபையாக இருக்கும் பொழுது வலது புறத்தில் பரிமாறுவதை ஆரம்பிப்பது, வலதுபுறம் ஆரம்பிப்பது. வலதுபுறம் எத்தனாவது பாயிண்ட் தான்? 16 என்ன? ஏய் அங்க போட பாருங்க, 16. எது எந்த துவா? பால் குடித்தால் துவா ஓதுவது, அது ஏற்கனவே சொல்லிட்டோம். வாய் கொப்பளிப்பது 16. 17, 18.
சபையாக இருந்தால் வலதுபுறம் ஆரம்பிப்பது. அடுத்தது சரி, இப்ப வலதுபுறத்துல ஆரம்பிக்கணும். ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு சரியான தாகமா இருக்கு, அப்படியே சிரமப்படுறாரு, அல்லது அவருக்கு நேரமாச்சு, அவர் நேரம் வெளியே போகணும், ஆனா அவர் இடது புறத்துல இருக்கு, அவருக்கு முதல்ல கொடுக்கலாம்னு நம்ம நினைக்கிறோம். என்ன செய்யணும்? வலது புறம் இருக்கிறவங்ககிட்ட எப்ப கொஞ்சம் முதல்ல இவங்களுக்கு கொடுத்துக்கிறோம், அவங்க சீக்கிரம் போகணும் என்று அனுமதி வாங்கிட்டு தான் கொடுக்கணும். இடது புறத்தில் இருப்பவரிடம் முதல்ல கொடுக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா என்ன செய்யணும்? வலது புறத்தில் இருக்கிறவர்கிட்ட அனுமதி வாங்கணும். வலது புறத்தில் இருப்பவரிடம் அனுமதி வாங்கி இடது புறத்தில் இருப்பவருக்கு கொடுப்பது, கொடுக்கணும்னு நம்ம நினைச்சோம்னா. பாயிண்ட் 16 என்னத்தா? வாய் கொப்பளிப்பது. 17, 18, 19, அனுமதி கேட்கணும். கடைசி 20 என்னன்னா, யார் பரிமாறுறோமோ, இப்ப நான் பஹீம்கிட்ட கொடுத்து தம்பி இது எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பாங்க, அல்லது வழக்கமா கஃபீல்ட கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம்னா, யார் பரிமாறுறாங்களோ அவங்க கடைசியா தான் சாப்பிடணும். அவங்க என்ன செய்யக்கூடாது? முதல்ல சாப்பிடக்கூடாது. 16 எழுதவே இல்லையா? 16 எழுது, 16 ஏன் எழுதல? ஏ ஆமா போ பத்தி, அதனாலதான் இங்க 21 வந்திருக்கு. நம்பர் மாத்தான் எழுதியாச்சு, நம்பர் போனப்ப 21 வந்திருக்காங்க, இங்க 20 தான் இருக்கு. நம்பர் மிஸ்டேக், வேற ஒண்ணும் இல்ல, அது சரி பண்ணிக்கலாம். ஆனா பரவாயில்ல, கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கிய, போக்கஸ் பண்ணிட்டா. மதரசா உடைய சேட்டை நாயகன் அனஸ். சரி, இந்த கடைசி அஞ்சு மட்டும் யாரு சொல்லுவா? லாஸ்ட் 5. இந்த பால் குடித்தவுடன் வாய் கொப்பளிக்க வேண்டும். அதிலிருந்து பால் குடித்தவுடன் வாய் கொப்பளிக்க வேண்டும். நம்பர் 16. ஈ விழுந்தால் முழுக்கி குடிக்க வேண்டும். 17. சபையாக இருந்தால் வலதுபுறம் ஆரம்பிக்க வேண்டும். இடதுபுறத்தில் இருப்பவருக்கு கொடுப்பதற்கு வலதுபுறத்தில் அனுமதி வாங்க வேண்டும். அப்புறம் பங்கிருப்பவர் சாப்பிடணும். அவ்வளவுதான். இந்த 5 தான். யாரு சொல்லுவா? இரு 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 இரு, வேற யாராவது 2 பேரும் சொல்லிட்டீங்க. கடைசியில் கடைசியில் will give you a chance. என்ன அனசே குறையெல்லாம் கண்டுபிடிக்கிற, பாராட்டினா ஒண்ணும் சொல்ல மாட்டீங்களா? யாரு தௌஃபிக் சொல்றீங்களா? ரஃபான், என்னாச்சு? What happen? அவ பிரைஸ் இருக்கு, இரு இரு, அவசரப்படாது. சீக்கிரம் சீக்கிரம் 5 பேர் சொல்லுங்க. வேற வழி இல்ல, அவருதான் சொல்றாரு. சொல்லுமா.
15 வந்து வாய், இது பால் குடித்தா வாய் கொப்பளிப்பது ஹஜ்ரத். அதுக்கப்புறமா
ஏ போர்டு பாரு, போர்டு பாரு.
16 வந்து
ஏய், ஏய், ஏய். 16, 17. 16 வந்துட்டு
16 வந்து வாய் கொப்பளிப்பது. 17 வந்து துவா ஓது.
பால் அந்த இது இல்ல, அது இல்ல.
அது மட்டும் சொல்லுங்க.
ஈ ஈ.
ஈ விழுந்தால் முக்குவது. 18 வந்து சபையில் வலதுபுறமாக கொடுப்பது.
சபையாக இருந்தால்
19 வந்து
18 இடதுபுறத்தில் இருப்பவர் கொடுப்பதற்கு
18 அனுமதி கேட்டு கொடுப்பது. அடுத்து பந்தி பரிமாறம் வந்து கடைசியா நம்ம பந்தி பரிமாறம் கடைசியா.
20. தம்பிலா, இப்ப 20 முடிஞ்சு 20ஐயும் சொல்றவங்களுக்கு பரிசு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷமா டைம் வேணும்ல. நான் 5 நிமிஷம் வீடியோ நம்ம கண்டினியூ பண்ண முடியாதுங்காட்டி லைனா ஒரு தடவை நான் ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லுவேன், நீங்க அதே ரிப்பீட் பண்ணும். 20ஐயும் சொல்லி முடிச்சுட்டு கேமரா க்ளோஸ் பண்ணுவோம். துவா ஓதிட்டு நீங்க டைம் ஒரு 5 நிமிஷம் எடுத்து மனப்பாடம் பண்ணுங்க. அப்புறம் நம்ம பிரைஸ் டிக்ளேர் பண்ணுவோம். ஓகேவா? பாயிண்ட் நம்பர் 1 ஹலால் ஹராம். பாயிண்ட் நம்பர் 2 நான் சொல்றேன், திரும்ப நீங்க சொல்லுங்க. பாயிண்ட் நம்பர் 1 ஹலால் ஹராம் சொல்லுங்க. 2 நியத்து. 3 பிஸ்மில்லா சொல்வது. 4 அமர்ந்து குடிப்பது. 5 வலது கையால் குடிப்பது. 6 ஒரே மடக்காக குடிக்காமல் இருப்பது. 7 3 மடக்காக குடிப்பது. 8 ஒவ்வொரு மடக்கிற்கும் இடையில் பாத்திரத்தில் மூச்சு படாமல் இருப்பது. 10 பெரிய பாத்திரத்தில் வாய் வைக்காமல் குடிப்பது. 11 தங்கம். 9 சொல்லையா? ஒவ்வொரு பத்தியா கரெக்டா புடிச்சிட்டல. ஒவ்வொரு முடக்கின் ஆரம்பத்தில் பிஸ்மில்லாவும் முடிவில் அல்ஹம்துலில்லாவும் சொல்வது 9வது பாயிண்ட். 10வது பாயிண்ட் என்ன? பெரிய பாத்திரத்தில் வாய் வைத்து குடிக்காமல் இருப்பது. அந்த 11 தங்கம் வெள்ளி பாத்திரத்தில் குடிக்காமல் இருப்பது. 12 ஊதி குடிக்காமல் இருப்பது. 13 வீண் விரயம் செய்யாமல் இருப்பது. 14 துவா, குடிப்பின் பிறகு ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. துவா ஓதுவது. குடிப்பின் பின் ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. அடுத்தது 15 பால் அருந்திய பின் ஓதும் துவாவை ஓதுவது. பால் குடிச்சோம்னா பால் குடிச்சோம்னு என்ன துவா ஓதும்? அது எத்தனாவது பாயிண்ட்? 15. 16 உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க பாப்போம். 16 வாய் கொப்பளிப்பது. அடுத்தது 16, 17. ஏய் கோரம் சாரி. சரி, நான் கேட்கறேன்னு சொல்லுப்பா தம்பி. 16 சொல்லுங்க. நான் எந்திரி, நான் கேட்கறேன் மட்டும் சொல்லேன். 16, 15 வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இப்ப 16.
பால் குடித்தவுடன் வாய் கொப்பளிப்பது.
வாய் கொப்பளிப்பது. 17.
ஈ விழுந்தால் முக்கி குளிப்பது.
முக்கி விட்டு குடிப்பது. 18.
வலதுபுறமாக பரிமாறுவது.
பரிமாற வேண்டியது இருந்தால் வலது புறத்தில் ஆரம்பிப்பது. 18.
நம்ம வலது புறமாக பரிமாறும் போது இடது பக்கம் உள்ளவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும்.
யாருக்காவது இடது புறத்தில் இருக்கும் கொடுக்கணுங்கிற சூழல் வந்தா வலது புறத்தில் இருக்கும் பர்மிஷன் வாங்கிட்டு கொடுக்கறது. அடுத்தது சொல்லு. ஏ ரஃபான், 20 லாஸ்ட். ஏய், லாஸ்ட் பாயிண்ட்.
20ஆ சார்?
சொல்லுங்க.
அனுமதி கேட்பது.
இல்ல, தூங்கிட்டு இருந்தீங்களா?
19 தானே சார்?
ஆ?
19 20ஆ?
20, 20 தானே? 20, 20.
லாஸ்ட் கடைசியாக சாப்பிடுறது. எல்லாருக்கும் பரிமாறிட்டு பங்கிட கடைசி.
எல்லாம் பங்கிடுபவர் யாரோ ஒரு கடைசியை சாப்பிடுறது. ஓகே, இன்ஷா அல்லாஹ் தம்பி அங்க போய் எல்லாத்தையும் அங்க போய் வரும். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்துட்டு சுர்புடைய ஆதாபு சுர்பு, குடிப்பினுடைய ஒழுக்கத்தை கத்துக்கிட்டோம். அல்லாஹ் தஆலா நம்ம வாழ்க்கை நிறைவு எதை குடித்தாலும் இந்த முறைப்படி ஃபாலோ செஞ்சு அதை கபூர்லையும் மறுமையிலையும் இதன் காரணமா நன்மை பெறக்கூடிய நல்ல நசீபையும் பாவம் பெறாமல் இருக்கிற நல்ல நசீபையும் அல்லாஹ் நமக்கு தந்துருவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏய், ஸலவாத் சொல்லிடலாம். இப்ப அடுத்து உங்களுக்கு அப்படியே 5 நிமிஷம் ஸ்டார்டிங் கேமரா மட்டும் தான் ஆஃப் பண்ணுவோம். நான் யார் 20 லைனா சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசு. ஓகேவா? ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யாரு உங்களுடைய இந்த கேமராமேன் அஸ்கர் மற்றும் கஃபீல்.